வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. கரூரில் பொதுமக்களுக்கு ஏற்பட்ட துயரங்களில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டவர்கள்தான் அரசு ஊழியர்கள். மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் விளக்கமளித்தார். இனி விரிவான செய்திகள். கரூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட பிரம்ம தீர்க்கும் சாலையில் அரசு ஊழியர் சங்க கட்டிடம் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு சங்கத்தின் மாவட்ட தலைவர் அன்பழகன் தலைமையில் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் கலந்து கொண்டு புதிய கட்டிடத்தை திறந்து வைத்து குத்துவிளக்கை ஏற்றி வைத்தார். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் சிறப்புரையாற்றினார்.
விஷயங்களில் ஈடுபடவும், மேலும் பொதுமக்களுக்கு பயன்படக்கூடிய பொதுநலன் சார்ந்த பல்வேறு நிகழ்வுகளும் இங்கே நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதெல்லாம் இன்னும் மேன்மேலும் வளரணும். நீங்களும் வந்து இதனுடைய மின்சார கட்டணத்திலிருந்து பராமரிப்பு கட்டணங்கள்லாம் அதிகமாக இருக்கும். அது நஷ்டத்தில் போகாமல் நீங்கள் எல்லா சங்க ஊழியர்களும் அதற்கு ஒரு பொறுப்பை எடுத்து சங்கடமான நிகழ்வு நடந்தது உங்களுக்கு தெரியும். ஒரு பிரச்சாரத்தின் போது ஒரு 41 பேர் இறந்துட்டாங்க மக்கள் நெருக்கத்தில். அதற்கடுத்து 102 பேருக்கு மேல காயம்பட்டாங்க. அத்தனை பேரையும் எடுத்து அத்தனை பேருக்கு காயம்பட்டவங்களுக்கு உரிய மருத்துவம் அளித்து இரவு பகலாக நானும் அந்த ஹாஸ்பிட்டல் இருந்தேன், மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலில். ராத்திரி 7 மணிக்கு போனோம், மறுநாள் 2 மணிக்கு தான் வெளியேறணும். அத்தனை மணி நேரமும் அந்த மருத்துவத்துறை சார்ந்த மருத்துவர்களாக இருக்கட்டும், நர்சஸ்ல இருந்து பாராமெடிக்கல் ஸ்டாஃப் வரைக்கும் இருக்கட்டும், அத்தனை பேருக்கு சாப்பாடு தண்ணி இல்லாம அத்தனை பேருக்கு மருத்துவம் பார்த்து நம்ம மாவட்டத்தில் அந்த சம்பவத்துக்கு பின்னால எந்த நிகழ்வும் நடக்கக்கூடாதுங்கிற ஒரு அக்கறை எடுத்துக்கொண்ட அந்த நிகழ்வை பார்க்கும்போது உங்களுக்கு எல்லாம் சிறந்தாந்து எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் உங்கள் அனைவருக்குமே. அதனால நீங்க பொதுவா வந்து அரசு ஊழியர்கள் வந்து எல்லா பணியும் எது கொடுத்தாலும் முடியாதுன்னு சொல்லாம செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க. ஆனாலும் பல விமர்சனங்கள் வெளியிலிருந்து வரத்தான் செய்யும். அதை தயவு செய்து காது கொடுத்து கேட்டுக்க வேண்டாம். ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களாக இருந்தால் எடுத்துக்கொள்ளலாம். இல்லை அது ஒரு நெகட்டிவிட்டியை கிரியேட் பண்ணுதுன்னா நீங்க இக்னோர் பண்ணிருங்க, புறக்கணிச்சிருங்க சாதாரணமா. அந்த வேண்டுகோளை நான் உங்களுடன் வைக்கிறேன். அடுத்தபடியாக இந்த கட்டடத்தின் வரலாறு கேள்விப்படும் போது திரு கலைவாணர் NS Krishnan sir அவர்கள் இங்க வந்து 1955 நிகழ்ச்சி நடத்த உங்களுக்கு கொடுத்திருக்காருன்னு சொல்றாங்க. அது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? அது கரூர் மாவட்டத்துக்கு கிடைத்த கொடை. கட்டடத்துக்கு இடம் கொடுத்திருக்காருன்னா நம்ம கரூர் மாவட்டத்தினுடைய அரசு ஊழியர்கள் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய பேரு. மேன்மேலும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பினை அவர் நல்கிய அனைவருக்கும் எனது
G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.